விஜயகாந்த் பட நடிகை சுதா சந்திரனின் லேட்டஸ்ட் போட்டோஸ் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி வைரலாகி வருகிறது. விஜயகாந்த் பட நடிகை சுதா சந்திரனின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் சில சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் டாப் நடிகைகள் பெரும்பாலானோர் குடும்ப வாழ்க்கையில் ஐக்கியமாகி கணவர், குழந்தைகளுடன் நேரத்தை செலவழித்து வருகின்றனர். இதில் சிலர் மட்டுமே இன்றும் படங்களிலும் சீரியல்களிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். அந்த வகையில் 80s காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை சுதா சந்திரன். 1984ஆம் ஆண்டு தெலுங்கில் தனது திரைப்பயணத்தை ஆரம்பித்த சுதா சர்வம் சக்திமயம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார். இப்படத்தை தொடர்ந்து தர்மம், விஜயகாந்த் நடிப்பில் வெளியான நம்பினார் கெடுவதில்லை ஆகிய படங்களில் நடித்து வந்தார். சுதாவுக்கு தமிழில் நல்ல வரவேற்பு இருந்தபோதும் பிற மொழி படங்களிலும் கவனம் செலுத்தி வந்தார். அதன்படி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம், பெங்காலி, மராத்தி, குஜராத்தி, போஜ்புரி உள்ளிட்ட பல மொழி படங்களிலும் நடித்துள்ளார். குறிப்பாக ஹிந்தியில் ஏராளமான படங்களில் நடித்துள்ள சுதா சின்னத்திரையையும் விட்டுவைக்கவில்லை. ஹிந்தி, மலையாளம், tamil, தெலுங்கு, குஜராத்தி, பெங்காலி உள்ளிட்ட மொழிகளில் வெளியாகவும் சின்னத்திரை சீரியல்களில் ஒரு கலக்கு கலக்கியுள்ளார். இதை தவிர்த்து ரியாலிட்டி ஷோ, திரைப்பட தயாரிப்பாளர், டப்பிங் ஆர்டிஸ்ட் இப்படி பல துறைகளில் பல மொழிகளில் கலக்கல் நாயகியாக வலம் வந்துள்ளார். அதுமட்டுமில்லாமல் பரதநாட்டியத்தில் மிகவும் கைதேர்ந்தவர். பல நாடுகளில் பரதநாட்டியம் ஆடி மிகவும் பாப்புலராக வலம் வருகிறார். இப்படி தனக்குள் ஏகப்பட்ட திறமைகளை வைத்திருக்கும் சுதா இன்றும் ஹிந்தியில் 2-3 படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். அதே சமயம் ஹிந்தி சீரியல்களிலும் சூப்பர் ஆக்டிவாக நடித்து வருகிறார். சினிமா துறையில் பல சாதனைகளை அசால்ட் செய்த சுதா சோசியல் மீடியாக்களில் செம்ம ஆக்டிவாக இருந்து வருகிறார். அவ்வப்போது பரதநாட்டியம் ஆடும் வீடியோக்கள், புகைப்படங்களை பகிர்ந்து இன்ஸ்டாகிராமில் செம்ம ஆக்டிவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் இவரின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் சில வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. செம்ம ஸ்லிம்மாக இருந்த சுதா இப்படி கொழு கொழுன்னு வெயிட் போட்டாங்களே என ரசிகர்களின் கமெண்டுடன் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.